ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 936வது ஸ்லோகம். ரொம்ப சுலபமான ஸ்லோகம். யா அப்படிங்கிற எழுத்தை முதல் வரியில் 16 தரமும் ரெண்டாவது வரியில் 16 தரமும் போட்டிருக்கார். படிக்கிறது இப்படி படிக்கலாம். யா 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 அப்படின்னு 16 தரம் ஆயிடுத்து. இது படிக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்படி தான் ஸ்லோகம். 936வது ஸ்லோகம். விசேஷம் என்னன்னா யா அப்படின்னு அர்த்தம், எவள்னு அர்த்தம். அது பெண்பாலை குறிக்கிற கொஷின் மார்க். யார் அது அப்படின்னு நம்ம கேட்குற போது யா எவள்னு அர்த்தம். இந்த எவள்ங்கிறது இங்கே பாதுகையை குறிக்கிறது. கொஞ்சம் நல்லா இதில் எவ்வளோ நடுவில் பிரித்து போட்டிருக்கு, எப்படி நம்ம பிரித்து அர்த்தம் பண்ணிக்கலான்னு அந்த பிரிப்பை வந்து போட்டிருக்கு. உங்களுக்கு பார்க்கலாம் நீங்கள் இதில் சப்டைட்டிலில் என்ன அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு. எது ஸ்ரீரங்கநாதனின் அடியார்களின் லாபத்திற்கு உழைக்கிறதோ, ஒரு யாக்கு அர்த்தம். எது ஸ்ரீரங்கநாதனின் லாபத்திற்கு உழைக்கிறதோ, அடியார்களுடைய லாபம் பெருமானுடைய லாபம். எது அடியார்களின் மெய்ஞானத்தை உணர வைக்கிறதோ, எது நல்ல பகவத் விஷயங்களில் நம்மை ஈடுபடுத்துகிறதோ, எது அடியார்களின் எதிரிகளை அழிக்க பெருமானை அடைந்துள்ளதோ. பெருமானை போய் இது சேர்ந்ததே அடியார்களை தொந்தரவு செய்பவர்களை அழிப்பதற்காகத்தான் அப்படின்னு இவர் சொல்கிறார். எது பெருமானின் சஞ்சாரத்தின் போது உடன் இருக்கிறதோ, எது எம்பெருமானை நம்மிடம் எழுந்தருளச் செய்கிறதோ. பெருமாள் நம்மகிட்ட வராருன்னா அதுக்கு காரணம் பாதுகை தான். பாதுகை அணிந்து தான் பெருமாள் வரான்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. எது முக்தர்களை சுதந்திரமாக எங்கும் செல்ல ஏற்பாடு செய்கிறதோ, நற்கதியை அடைய உதவும் இந்த பாதுகை பெருமானுக்கு நித்திய கைங்கரியம் செய்கிறது அப்படிங்கிறதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஒன்றும் கஷ்டம் இல்லை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏகஸ்வர வியஜனம் என்கிற அணியில் அமைந்திருக்கிறது இந்த ஸ்லோகம். என்னென்னா ஏகம்னா ஒரே ஸ்வரமான யா என்கிற பதத்தை வச்சுட்டு இந்த ஸ்லோகம் அமைந்திருக்குங்கிறது ஏகஸ்வர வியஞ்சனம். அவங்க புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அந்த பொருள் கூட உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்லோகத்தை நம்ம ஒரு தரம் படித்ததாக எடுத்துட்டுடலாம், நீங்களே படிச்சுடலாம். இப்போ 937வது ஸ்லோகம் பார்ப்போம். இப்படி இருக்குது. ரகுபதி சரணாவனி ததா விரச்சித சஞ்சரணா வனீபதே கிருத பரிச்சரணா வனீபகைஹ நிகம முகைச்ச ரணாவனி கதா கதா சாரி கதா ரகுபதி சரணாவணி ததா விரச்சித சஞ்சரணா வனீபதே கிருத பரிச்சரணா வனீபகைஹ நிகமமுகைச்ச ரணாவனி கதா. ததா விஸ்வாமித்திர யாகத்தை ரட்சிக்கும் அந்த சமயத்தில், ததானா எப்போதுன்னு அர்த்தம், அப்பொழுதுன்னு அர்த்தம். அந்த அப்போது என்னன்னா விஸ்வாமித்திர யாகத்தை ரட்சிக்கும் அந்த சமயத்தில் வனீபதே காட்டுப்பாதையில் விரச்சித சஞ்சரணா ராமனை சஞ்சாரத்திற்காக இட்டு சென்றது இந்த பாதுகை. புரியுதா உங்களுக்கு? ததா வனீபதே விரச்சித சஞ்சரணா, இதுக்கு மொத்தமான அர்த்தம் விஸ்வாமித்திர யாகத்தை ரட்சிக்கும் அந்த சமயத்தில் காட்டுப்பாதையில் ராமனை சஞ்சாரத்திற்காக இட்டு சென்றது. வனி பத்தேன வனம்னா தெரியுறது, பதம்னா வழி பாதைன்னு அர்த்தம். ஸோ காட்டுப்பாதையில் இட்டு சென்றது இந்த பாதுகை. அதுக்கப்புறம் ரணாவனி கதா, அதன்றியம் அங்கு சுபாகு மாரீசன் முதலியோரை விரட்டி அடிக்க யுத்த பூமிக்கும் ராமனை எழுந்தருள பண்ணியது. இந்த ரணாவனி அப்படின்னா சண்டை போடுற இடம், ரணம்னா சண்டை. ஸோ அந்த இடத்துக்கும் கூட்டின்னு போனது. ஆனால் அவர் ஸ்லோகத்தில் இதெல்லாம் எழுதலை, இதெல்லாம் சேர்ந்து அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவர். புரிஞ்சா? விஸ்வாமித்திர யாகத்தை ரட்சிக்கும் காலத்தில் ராமனை காட்டுக்கு எழுந்தருளி செய்தது இந்த பாதுகை. அதே சமயத்தில் அந்த யக்கத்தை தடுக்க வந்த சுபாகு மாரீசன் முதலியோரை விரட்டி அடிக்க யுத்த களத்திற்கும் இது எடுத்து சென்றது இந்த பாதுகை. ஆயிடுதான். ரகுபதி சரணாவனி, ரகுபதியின் திருவடிகளை காக்கிறது. சரணாவணின்னா பாதரட்சன்னு அர்த்தம். அப்புறம் வனீபகைஹி செல்வம் வேண்டுபவர்களாகும். சரி, வனீபகா வனீபகா அப்படின்னா பெக்கர்ஸ்னு அர்த்தம், நம்ம மாற்றி அர்த்தம் பண்ணிக்கலாம். செல்வம் வேண்டுபவர்களாலும் நிகம முகைஹி ச வேத விற்பன்னர்களாலும் பரிச்சரணாகிருத சேவகம் செய்யப்படுகிறது இந்த பாதுகை. இதுக்கு அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். மொத்த அர்த்தத்தையும் இப்படி படிச்சுடலாம். விஸ்வாமித்ர யாகத்தை ரட்சிக்கும் அந்த சமயத்தில் காட்டுப்பாதையில் ராமனை சஞ்சாரத்திற்காக இட்டு சென்றது பாதுகை. அதன்றியும் அங்கு சுபாகு மாரீச்சன் முதலியோரை விரட்டி அடிக்க யுத்த பூமிக்கும் ராமனை எழுந்தருள பண்ணியது பாதுகை. ரகுபதியின் திருவடிகளை காக்கிறது பாதுகை. செல்வம் வேண்டுபவர்களாலும் வேத விற்பன்னர்களாலும் சேவகம் செய்யப்படுகிறது பாதுகை. பரிச்சரணாகிருத, பரிச்சரணம்னா சேவகம் செய்கிறது, கைங்கரியம் செய்யப்படுகிறது பாதுகை. ஸ்லோகம் படிச்சோன்னு நினைக்கிறேன். ரகுபதி சரணாவனி ததா விரச்சித சஞ்சரணாவனி பதே கிருத பரிச்சரணாவனீபகை நிகமமுகைச்ச ரணாவனி கதா கதா. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 938வது ஸ்லோகம். தத்த கேலிம் ஜெகத் கல்பனா நாட்டிகா ரங்கிணா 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 தாத்ருசேகாதி புத்திர அத்வரே த்வாம் வினா பாதுக அபாதுகா பாதுகா பாதுகா. தத்த கேலிம் ஜெகத் கல்பனா நாட்டிகா ரங்கிணா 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 தாத்ருசேகாதி புத்திர அத்வரத்வாம் வினா அபாதுக அபாதுகா பாதுகா பாதுகா. தத்தகேலிம் ஒரு விளையாட்டாக ஒரு லீலையாக ஜெகத் இவ்வுலகத்தை கல்பனா படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய இவைகளை சங்கல்பத்தினால் செய்யும். கல்பனானா கற்பனை பண்ணிக்கிறது. ஸோ நடுவில் இதெல்லாம் சேர்த்துட்டுருக்கோம். என்ன இதெல்லாம்? படைத்தல் காத்தல் அழித்தல் என்கிற இவைகளை ஒரு சங்கல்பத்தினாலே செய்கின்ற நாட்டிகா திறமை வாய்ந்த நடிகன் அல்லது நாட்டியக்காரன் ரங்கினா ஸ்ரீரங்கராஜனின் லீலையான காதி காதி என்ற அரசனின் புத்திரனான விஸ்வாமித்திர ரிஷியின் யாகத்தை துவாம்பினா தேவரீரை விட்டால் கா உ வேறு எந்த பாதுகா தாதிருசே உம்மை ஒத்த பாதுகையால் அத்வரே சேதமடையாமல் அபத்து காப்பாற்றி இருக்க முடியும். புரியுதா? இந்த விஸ்வாமித்திர யாகத்தை உம்மை நீர் இல்லைன்னா வேறு எந்த பாதுகையினால் காப்பாற்றி இருக்க முடியுங்கிற கேள்வியோடு முடிக்கிறார் இவர். திருப்பி ரங்கினா ரங்கினாலாம் ஒரே ஒரு தரம் அர்த்தம் தான் பண்ணியிருக்கோம் நம்ம. இப்படி மொத்தமாக அர்த்தம் படிச்சுடலாம். ஒரு விளையாட்டாக அல்லது லீலையாக இவ்வுலகத்தை படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய இவைகளை சங்கல்பத்தினாலே செய்யும் திறமை வாய்ந்த நடிகன் அல்லது நாட்டியக்காரன். நாட்டியக்காரன்னா நடனம் ஆடுறவன் அர்த்தம். ஸோ அதனால் நாட்டியக்காரனும் சேர்த்துக்கிறோம் நம்ம. நாட்டியக்காரன் ஸ்ரீரங்கராஜனின் லீலையான இது ஒரு லீலை. எந்த லீலை? காதி என்கிற அரசனின் புத்திரனான விஸ்வாமித்திர ரிஷியின் யாகத்தை, புத்திரதான் இருக்குது, நம்ம யாகமெல்லாம் சேர்த்துக்கிறோம் பாருங்க. பாம்பினா தேவரீரை விட்டால், வினானா நீங்கள் இல்லாமல் உம்மை தவிர்த்து வேறு யாரால் அர்த்தம். கா உ வேறு எந்த பாதுகா தாதிருசே உம்மை ஒத்த பாதுகையால் அதுவரே சேதமடையாமல் அபத்து காப்பாற்றி இருக்க முடியும். பாத்துன்னா காப்பாத்துன்னு அர்த்தம், அபத்துன்னா பாஸ்டன்ஸு. துவரே அத்வரே, அத்வரேன்னா அத்வரேன்னா அழிஞ்சு போகிறது, சேதமடைவது, அத்வரேன்னா சேதமடையாமல். இதெல்லாம் நம்ம வார்த்தைகள்லாம் நிறைய சேர்த்துன்னா தான் இந்த ஸ்லோகத்துக்கெல்லாம் முழுசாக அர்த்தம் பண்ணிக்க முடியும். இதுதான் விஷயம். ஸ்லோகம் ஒருத்தனும் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தத்த கேலிம் ஜெகத் கல்பனா நாட்டிகா ரங்கிணா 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 தாத்ருசேகாதி புத்திர அத்வரே த்வாம் வினா அபாதுக அபாதுகா பாதுகா பாதுகா. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த ஸ்லோகம் 939, 939வது ஸ்லோகம். பாதபா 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 பாதபா. அந்த பாதபா அப்படிங்கிற இந்த பதம் வந்து முதல் வரியில் 8, ரெண்டாவது வரியில் 8 தரம் யூஸ் ஆகியிருக்கு. இதே தான் இதுலேயும் இது பிரித்து பிரித்து அர்த்தம் பண்ணிக்கணும். எப்படி பிரிச்சிருக்குங்கிறத உங்களுக்கு அங்கே கொடுத்துருக்கேன். இப்போ நேராக அர்த்தத்துக்கு போவோம். இதுதான் அர்த்தம். இதில் வந்து வார்த்தைக்கு வார்த்தை, பதத்துக்கு பதம் அர்த்தம் போடல. இப்படி இருக்கு பாருங்க. கால்கள் என்னும் வேர் மூலம் நீரை பருகும் தாவரங்கள்.
மற்றும் அவ்வாறு நீர் பருக இயலாத உயிரினங்கள் இவற்றின் பாவங்களையெல்லாம் போக்கும் திருமஞ்சன தீர்த்தத்தை உடையவை பாதுகைகள். எல்லாருடைய பாவத்தையும் போக்கும். ஸ்தாவர ஜங்கம உங்களின் பாவங்களை போக்கும் திருமஞ்சன தீர்த்தத்தை உடையவை பாதுகைகள். ஸ்ரீரங்கநாதனின் உடைமையான லீலா விபூதியின் இந்த நான்கின் ஒரு பகுதியான உலகையும் வானத்தில் உள்ள லீலா விபூதியின் மீதி மூன்று பகுதிகளையும் காப்பவை பாதுகை. பெருமானுடைய லீலா விபூதிகளை நாலாக பிரிச்சிருக்கா. ஒன்று இந்த பூமி, மற்ற மூணு ஆகாசத்தில் இருக்குது. இவற்றையெல்லாம் காப்பது இந்த பாதரக்ஷைன்னு சொல்கிறார். ஆயிடுதான். அவரவர்கள் செய்யும் பாவத்தின் காரணமாக பிள்ளைகளின் பராமரிப்பில் இல்லாத பெற்றோர்களை காக்கிறது பாதரட்சை. பசங்க இருக்காங்க, ஆனால் அவங்க காப்பாற்ற முடியல, இல்லை பசங்களே இல்லை, அப்படி இருக்கிற பக்கத்தில் ஒருத்தர் இல்லை, அப்படிப்பட்ட பெற்றோர்களை காப்பாற்றுகிறது பாதுகைன்னு அர்த்தம். இதுக்கு காரணம் அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக பிள்ளைகள் பிரிஞ்சு போகிறாங்கன்னு இங்கே ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெருமானின் திருக்கல்யாண குணங்களில் ஈடுபாடு உள்ளவர்களின் மனதை தூய்மையாக வைத்திருப்பது பாதுகை. பெருமானை பற்றி நினச்சிட்டு இருந்தால் நம்ம மனசு தூய்மையாக இருக்கும். அந்த தூய்மையாக இருக்க செய்வது பாதுகை அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். அடியார்களின் எதிரிகளை வற்றடிக்கும் வீரிய கிரணங்களை கொண்டது பாதரட்சை இன்னொன்று அர்த்தம். பெருமான் இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாத்தை காக்கிறான். அவர்கள் இயற்கை விதிகளை அமுல்படுத்த உலகு க்ஷேமமாக இருக்கிறது. இவ்வாறு லோகக்ஷேமத்திற்காக பெருமானின் திருவடிகளை காக்கிறது பாதுகை. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். இந்த ஸ்லோகம் ஷோடசாவிருத்தி 16, ஷோடசன்னா 16, 16 யமகம் அல்லது பாத அனுலோம பிரதிலோம யமகம் என்கிற அணியை கொண்டிருக்கிறது. பாதபா என்கிற பதம் 14 16 முறை வருகிறது. இதில் 2 மெய்யெழுத்துக்கள் பானாவும் தானாவும், மேலும் 2 உயிரெழுத்துக்கள் ஆனாவும் ஆனாவும், இவைகள்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஓகே ஒரு தரம் படிச்சுடலாம். பாதபா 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 பா பாதபா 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 பாதபா. இப்போ நம்ம பார்க்க போகிறது 940வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு. எப்படி இருக்கு பாருங்க. சாகேதத்ராணவேலா ஜனித தத நிஜ பிராங்கண ஸ்ரீ பிரபாசா சாபா பிரஸ்ரீ அடவ்யாம் கியம் அமமயமி வியாபத் இச்சேதி லாசா சாலாதிச்சேத திக்ம ஆவக ரு வகஹி கரஸ்ய ஆமராச அசா சாராமஸ்ய அங்க்ரீம் அப்யாஜதி நஹான ந தீஜஸ்தூலம் உத்ராதகேக்ஸா சாகேதத்ராணவேலா ஜனித தத நிஜ பிராங்கண ஸ்ரீ பிரபாசா சாபா பிரஸ்ரீ அடவ்யாம் கியம் அமமயமி வியாபத் உச்சேதி ஸ்லாசா சாலாதிச்சேத திக்ம ஆகவ ரு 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 வகஹ்ரீகரஸ்ய ஆமராச அசா சாராமஸ்ய அங்க்ரீம் அப்யாஜதி நஹ ந நதிஜஸ்தூலம் உத்ராதகே சா. பெரிய ஸ்லோகம். அர்த்தம் அப்படி இருக்கு. சாகேதத்ராணவேலா, அயோத்தியை காத்து அரசாண்ட சமயத்தில், அது பாதுகை வந்து அந்த காரியம் பண்ணிட்டுருக்கு. ராமர் காட்டில் இருக்கார். பரதன் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்வித்து ராஜ்யத்தை ஆண்டுன்னு இருக்கார். அந்த சமயத்தில்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சாகேதத்ராண, சாகேதன்னா அயோத்தி நகரம், திராணானா அதை காப்பாற்றுகின்றன, காப்பாற்றுகின்ற வேலை, வேலைனா சமயத்தில். ஜனித தத நிஜ பிராங்கணா, உருவாக்கப்பட்ட அரண்மனையின் சிம்மாசனத்தில் ஸ்ரீ பிரபாசா சாபா பிரஸ்ரீ, ஞானம் பலம் ஐஸ்வர்யம் முதலிய சிறந்த குணங்களுடன் பொலிவுடன் பிரகாசித்து கொண்டிருந்தது பாதுகை. ரொம்ப சமயம் அப்படி அயோத்தியை காத்து அரசாண்ட சமயத்தில் உருவாக்கப்பட்ட அரண்மனையின் சிம்மாசனத்தில் ஞானபல ஐஸ்வர்யம் முதலிய சிறந்த குணங்களுடன் பொலிவுடன் பிரகாசித்து கொண்டிருந்தது பாதுகை. இந்த ஸ்ரீ பிரபாசா சாபா பிரஸ்ரீஹிங்கிறதுக்கு இது அர்த்தம். இப்போ அடவ்யாம் வனத்தில் அப்போ யஜ்ஞரக்ஷணத்திற்காக சென்றபோது, விஸ்வாமித்திரருடைய யஜ்ஞத்தை காப்பாற்றுவதற்காக சென்றபோது ஆம ஆமம யமி வியாபத்து உச்சேதி லாசா. அகங்காரம் மமகாரம் விட்டொழித்த ரிஷிகளுக்கு எதிரிகளால் ஏற்படும் தீங்குகளை ஒரு லீலையாக சிதறடித்தது அப்படிங்கிறது. உச்சேதின்னா சிதறடிக்கிறது, ஆமமன்னா அகங்காரம் மமகாரம் இல்லாதவர்கள், எமின்னா ரிஷிகள்னு புரிஞ்சுக்கலாம். மொத்தம் அர்த்தம் அப்படி வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் சொல்ல முடியல என்னால். இதுதான் அர்த்தம். ஆமம யமி வியாபத்து உச்சேதிலாசா. அகங்காரம் மமகாரம் விட்டொழிந்த ரிஷிகளுக்கு எதிரிகளால் ஏற்படும் தீங்குகளை ஒரு லீலையாக சிதறடித்தது பாதுகை. இப்போ சாலாதிச்சேத திக்ம ஆஹவ ரூ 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 வஹ ஹ்ரீகரஸ்ய ஆமராச அசா. கொஞ்சம் வித்தியாசம் இது. மானை கையில் ஏந்திர ருத்ரனை தங்களுடைய ஹூங்கார சப்தத்தினால் போர்க்களத்திலிருந்து விரட்டி அடித்தன இப்பாதுகைகள். இதான் அர்த்தம். இந்த ஹ்ரீ ஹ்ரீ கரஸ்ய அந்த ஹூங்காரம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. மற்றபடி சாலாதிச்சேத திக்ம நான் உங்களுக்கு விட்டுறேன், இதான் அர்த்தம். அப்போ மானை கையில் ஏந்திர ருத்திரனை என்ன பண்ணிட்டு தங்களுடைய ஹூங்கார சப்தத்தினால் போர்க்களத்திலிருந்து விரட்டி அடித்தன இப்பாதுகைகள். அப்புறம் ஆம ராச அசா அடியார்களின் மனத்தில் நற்சொற்களையும் மெய்ஞானத்தையும் உருவாக்குகிறது பாதுகை. இது ரைட்டானாலும் அர்த்தம் சொல்ல முடியல, எப்படி இந்த அர்த்தம் வந்ததுன்னு பெரியவாளோட கருத்துப்படி. ராமஸ்ய அங்கிரீம் ராமனுடைய திருவடிகளுக்கு சொந்தமானது. நகா அபியாஜதி அடியோங்களை பெருமான் ஆட்கொள்ள அவனிடத்தில் பரிந்துரைக்கிறது. நம்மளை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் பெருமாள்கிட்ட. புரிஞ்சுடா? நகான்னா எங்களுக்குன்னு அர்த்தம், இல்லை அடியே உங்களைன்னு புரிஞ்சுக்கலாம். பெருமானை ஆட்கொள்ள அவனிடம், பெருமான் ஆட்கொள்ள அவனிடம் பரிந்துரைக்கிறது. ந நதி ஜஸ்தூலம் உத்ராதகேசா சரணடைந்த அடியோங்களை கண்ட பெருமான் திருவடிகள் பூரித்து போய் பெருமான் திருவடி சம்பந்தம் எங்களுக்கு கிட்டுகிறது. இதான் இந்த ஸ்லோகம் மொத்த அர்த்தம். திருப்பி படிக்கிறது ரொம்ப நாழியாகும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்தூலம்னா பெருமாளுடைய திருவடிகள்லாம் பூரித்து போயிட்டு தான் அந்த மாதிரி சொல்கிறார். அப்புறம் நமக்கு பெருமாளுடைய சம்பந்தமும் கிடைத்தது இந்த பாதுகைனா. ஸோ நீங்கள் சப்டைட்டில் பார்த்தாங்கன்னா முழு அர்த்தமும் இருக்குது, புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த ஸ்லோகம் 940. ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிச்சுடலாம். சாகேதத்ராணவேலா ஜனித தத நிஜ பிராங்கண ஸ்ரீ பிரபாசா சாபா பிரஸ்ரீ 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 அடவ்யாம் இயம் அமமயவி வியாபத் இச்சேதி லாசா சாலாதிச்சேத திக்ம ஆகவ ரூரூரு வகஹ்ரீகரஸ்ய ஆமராச அசா சாராமஸ்ய அங்க்ரீம் அப்யாஜதி நஹ ந நதி ஜஸ்தூலம் உத்ராதகே சா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.